நம்ம அன்புக்கு இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்பு ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடுற நிலமையில தலையில கட்டோட வந்து பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்போ இன்ஸ்பெக்டர் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது ஜெயிலில் ஜெயிலுக்கு அதாவது கோர்ட்டுக்கு போகிற வழியில அந்த திருமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு ஓட பார்த்தான். அந்த வழியை வந்து அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அவனை பிடிக்க முயற்சி பண்ணும்போது ஒரு கட்டையால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமூர்த்தி அடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே அன்புவோட அம்மாவுக்கு, தங்கச்சிக்கு, அதுக்கப்புறம் துளசிக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் புள்ளக்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இப்போதைக்கு பேசுகிற மாதிரி மனநிலைமையில இல்லை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு உடனே இதோட சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குடுகுடுன்னு ஓடி வராங்க. நம்ம அன்புவை ஐசியூவில் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அன்புக்கு எந்த ஒரு ஆபத்துமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே இப்போ வேண்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆனந்திக்கு இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக பதறி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம ஆனந்திக்கு உண்மை தெரியாம தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.